Ambulimama kathaigal.
அவசர குடுக்கை. குறிச்சியில உள்ள அங்கப்பனுக்கு அந்த ஊரார் அவசர குடுக்கைன்னு பேர் வச்சிருந்தாங்க. ஏன்னா அவன் எந்த வேலையையும் குடுகுடுன்னு அவசர அவசரமா செஞ்சுட்டு முழிச்சுக்கிட்டு இருப்பான். அப்படி செய்யற வேலையால அவன் எதிர்பார்க்கிற பலனும் கிடைக்கிறது இல்ல. காவேரி ஆத்தோட தென்கரையில குறிச்சிக்கு நேரெதிரே வடகரை முத்தூர்ல அங்கப்பனோட மகள் அகிலா தன்னோட கணவன் வீட்டுல வாழ்ந்து வந்தா. அங்கப்பன் அப்பப்போ அவளுக்கு பிடிச்சமானதை கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றது வழக்கம். ஒரு முறை அவன் தன்னோட மகளுக்கு கொடுக்க சில பொருட்களை ஒரு கூடையில எடுத்து போட்டுக்கிட்டு குறிச்சியோட படகுத்துறைக்கு கிளம்புனான். அப்போ படகு நடு ஆற்றுல இருக்கிறத பார்த்து அவன், அடடா, படகு முத்தூருக்கு போய்கிட்டு இருக்கா, இதை தவற விட்டா இன்னும் 3 மணி நேரம் படகு துறையில எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கணும், ஆத்த நீந்தி படகை அடைஞ்சிடலான்னு நினைச்சு தலையில சும்மாடு கட்டி அது மேல கூடைய வச்சுக்கிட்டு ஆத்துல நீந்தி படகை அடைஞ்சு அதுல ஏறிட்டான். அப்போ குறிச்சியில அவனோட எதிர் வீட்டுக்காரனான குப்புசாமி அந்த படகுல இருந்தான். அவன் அங்கப்பனை பார்த்து, என்னப்பா உன்னோட மகள் ஊர் முத்தூருக்கா போக போற? அவசரப்பட்டு நீந்தி இங்கே வந்து படகுல ஏறிட்டியே, நீ நம்ம ஊர் படகு துறையிலேயே இருந்திருக்கலாமே, இப்போ படகு குறிச்சிக்கு தானே போயிட்டு இருக்குன்னு சொன்னான். அதை கேட்டு அங்கப்பன் திகைச்சு போய் நின்னான்.